நண்பர்களே அன்பு நண்பர் பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் பாலாஜி பாஸ்கர் அவர்கள் உலகளாவிய புர்நாவல் போட்டியாகி அவருடைய ஒரு நெஞ்சம் நிறைந்த நண்பர் இளம் வயதில் மரணமடைந்த அப்துல் அகத் அந்த நண்பருடைய பெயரில் அந்த குருணாவல் போட்டியை அவர் அறிவித்திருக்கிறார் அதனுடைய இறுதி வடிவமாக எட்டு குறு நான் வாசித்து தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் ஒரு வாரமாக அந்த நூல்களை எல்லாம் வாசித்து நிறைய மாறுபட்ட அனுபவங்களை வாழ்வை பண்பாடை எழுத்து முறைகளை எல்லாம் அவதானிக்க இதில் எனக்கு ஒரு ரசனையான விஷயமாக இந்த போட்டியினுடைய அமைப்பை நான் உணர்ந்தேன் அந்த போட்டியினுடைய விதிகளில் ஒன்றாக அவர்கள் போட்டியாளர்கள் எழுதக்கூடிய அந்த கதையில் அப்துல் அகது என்று ஒரு பாத்திரத்தை கட்டமைக்க வேண்டும் என்றும் அந்த அப்துல் அஹது என்கிற அந்த பாத்திரம் ஒரு நல்ல பாத்திரமாக ஒரு நல்ல கதாபாத்திரமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தமும் அந்த போட்டியினுடைய விதிகளிலே இருந்திருக்கிறது எனவே நான் வாசித்த அந்த எட்டு குறுநாவல்களிலும் அப்துல் அஹத் என்கிற ஒரு பாத்திரத்தையும் தொடர்ச்சியாக எனக்கு வாசிக்க முடியும் அது இன்றைய தமிழ் சூழலில் ஒரு கொஞ்சம் மிகைப்பான கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயமாக தோன்றியது ஏனென்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய பேருடைய ஒரு கதாபாத்திரத்தை நல்ல பாத்திரமாக எழுதுவது நல்ல பாத்திரமாக வெளிப்படுத்துவது என்பதெல்லாம் கொஞ்சம் மலைப்பான விஷயம் எனக்கு இந்த எட்டு குறுநாவலே வாசிக்கிட்டு இருக்கும் ஒரு கதையில் அப்துல் அகத் என்கிற ஒரு பாத்திரம் மருத்துவராக இருக்கிறார் இன்னொரு கதையில் ஒரு வியாபார உற்பத்தராக இருக்கிறார் இன்னொரு கதையில் பெரிய காத்திரமான ஒரு சமூக சேவை செய்யக்கூடியவராக இருக்கிறார் இன்னொரு கதையில் ஒரு பெரிய அன்பாளராக ஒரு பெரிய காதலனாக ஒரு சமூக போராளியாக ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக ஒரு பெரிய சமூக அக்கறை நிறைந்த ஒரு மனிதனாக இப்படி பல பல மாதிரியான தோற்றங்களில் அப்துல் அஹது என்கிற ஒரு பாத்திரத்தினுடைய உலவுதல் என்பது இந்த கடைமைகளுக்குள் நிகழ்ந்திருகிறது இந்த காத்திரமான இந்த நிகழ்வு இந்த காத்திரமான பாத்திர நிகழ்வு என்பது கொஞ்சம் மலைப்பான விஷயம் என்பதை நான் மீண்டும் குறிப்பிட அந்த வகையில் இந்த கதைகளை இந்த எட்டு இறுதியாக அந்த எட்டு கதைகளையும் வாசிப்பதற்கு முன்னால் எனக்கு இந்த விதிமுறை சொல்லப்பட்டதா சொல்லப்பட்ட காரணத்தினால் இன்னும் ஒரு தொன்பம் சார்ந்து இயங்குகிற ஒரு மாநில சமூகத்தினுடைய ஒரு பழைய வரலாற்று நிகழ்வை ஒரு கதையாக வாசிக்கிற பொழுது அவற்றிலும் அந்த பாத்திரம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த தளத்துக்குள் அந்த பாத்திரம் எப்படி வரப்போகிறது என்கிற ஒரு எண்ணத்தோடு நான் வாசித்துக் கொண்டிருந்த போது அங்கேயும் அந்த பாத்திரத்தினுடைய வருகை நிகழ்வு பொதுவாக கதை சிறுகதையாக இருக்கலாம் நாவலாக இருக்கலாம் அல்லது குறுநாவலாக இருக்கலாம் அல்லது சின்ன துணுக்குகளான கதைகளாக இருக்கலாம் எல்லாம் மானிட சமூகத்திலே ஒரு மதிப்புமிக்க கலை வடிவமாக இருப்பதை நாம் உணர முடியும் மனிதன் வெறுமெண்ணே ஒரு புறவயமானவன் மட்டுமல்ல அவன் மிக அதிகமாக அகவயமாக இயங்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறான் கதைகள் ஒரு மனிதனுக்குள் இருந்து அகவயமாக இயங்கக்கூடிய என்றாகவும் நாம் பார்க்க முடியும் கதை என்று நாம் பார்க்கிற பொழுது அவைகள் செய்தியாக இருக்கிறது மிக அற்புதமான உள்ளடக்கங்களோடு இருக்கிறது அந்த உள்ளடக்கங்களோடு இருக்கக்கூடிய கதைகளினுடைய உருவங்கள் முழுமை பெறாமல் இருக்கிறது இப்படியாக அவைகளுக்குள்ளால் நாம் நிறைய அவதானங்களையும் நிறைய தரிசனங்களையெல்லாம் நாம் பெற முடிகிறது பார்க்க தொடர்ச்சியான வாசிப்பு இந்த எட்டு கதைகள் ஏற்கனவே அவர்களிடம் நிறைய கதைகள் வந்திருக்கிறது அவைகளெல்லாம் பல்வேறு கட்டமாக தேர்வு செய்யப்பட்டு இறுதியாக இந்த எட்டு கதைகள் என்னிடம் வந்திருக்கிறது அவைகளிலே முதலில் மூன்று இடத்திற்கான கதையும் இரண்டு சிறப்பு பரிசுக்கான இரண்டு கதைகளுமாக ஐந்து கதைகளை நான் தேர்வு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் அவசியத்தில் இருந்தேன் நான் அந்த எட்டு கதைகளையும் வாசித்தபோது எனக்கு எட்டு கதைகளுமே பிடித்தமான கதைகளாகத்தான் இருந்தது அந்த இறுதியாக வந்திருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்களுக்கும் அவருடைய பெயர்கள் இல்லை யார் எழுதியிருக்கிறார்கள் என்கிற எந்த தகவலும் எனக்கு இல்லை வெறுமனே கதை மட்டுமே இடம்பெறும் அதுவும் கூட தமிழ் சூழலில் நான் இவ்வளோ காலம் வாசித்தராத ஒரு வாசிப்பில் அது ஒரு அழகிய நிகழ்வாக இருக்கிறது மனிதர்கள் யார் எழுதினார்கள் யார் யாரால் எழுதப்பட்டது என்று தெரியாமல் அந்த கதை உலகத்தை கிரகிப்பது உள்வாங்குவது என்பது இன்னொரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் நான் நிறைய நேரங்களிலே நண்பர்களிடத்தில் சொல்வதுண்டு நம்மிடையுமே இருக்கக்கூடிய நிறைய பிரதிகள் நிறைய பிரதிகள் நாம் தவறாக விடக்கூடாது என்பதற்காக அல்லது அவற்றை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பிராக்கெட்ல நிறைய குறிப்புகள் எழுதி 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 நமக்கு தந்திருப்பாங்க நான் அவைகளெல்லாம் நான் நண்பர்களிடத்தில் சொல்லுகிற பொழுது அவைகளை நீக்கி ஒரு முறை வாசித்து பாருங்கள் நீங்கள் ஒரு பேர அனுபவத்தை பெற முடியும் என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அதுபோல இப்படி ஆள் மனிதர்கள் எழுதியவர்கள் தெரியாமல் ஒரு கதையை வாசிப்பது இன்னொரு இன்பகரமான இன்னொரு மிகுந்த ஒரு நிகழ்வாக மிகுந்த ஒரு மன உணர்வாக இருப்பதையும் நான் இந்த வாசிப்பிலே இருந்து மறந்து கொண்டேன் நிறைய கதைகள் கதைகள் எழுத முடிகிறது தங்களுடைய மரம் போன்ற போக்குகளில் எல்லாம் அவர்கள் அந்த கதைகளை அந்த கதை உலகத்தை விவரித்துக் போகிறார்கள் அவைகளுக்குள் சில காத்திரமான ஒரு புள்ளியை வைத்துக் கொண்டு அந்த புள்ளியை சுற்றி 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 இயங்குகிற அந்த பாங்கும் நிறைந்த கதைகள் இருக்கிறது கதைகள் ஏதாவது ஒரு வகையில் தங்களிடம் இருக்கக்கூடிய சமூக அக்கறையை தாங்கள் விரும்புகிற ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான அந்த வழிமுறைகளை அவை எப்ப எந்த வகையிலாவது அவை விட வேண்டும் என்கிற துடிப்பும் தவிப்பும் கதைகளுக்குள்ளே இருக்கிறது ஆனால் வெறுமின்னே இந்த துடிப்பு தவிப்புகள் மட்டும் இல்லாமல் அவைகள் ஒரு அழகான கதை வடிவமாக ஒரு ஆர்ட்ஃபார்முக்குள்ளே வரும்போது அந்த கதைகள் நின்று ஒரு நீண்டகாலம் இந்த சமூகத்துக்குள் புலங்குகிற ஒன்றாக மாறுவதற்கான சாத்திய கதைகளுக்கு வரையறை இருக்கிறதா என்று சொன்னால் வரையறை இல்லை வரையறை அட்டு தான் இருக்கிறது கதைகள் ஒவ்வொரு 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 கதைகளும் ஒவ்வொரு கதை எழுத்தக்கூடியவர்களும் அதற்கான ஒரு வரையறைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் அவை முழுமை பெற்ற வரையறையா அல்ல அதுதான் கதைகளுடைய வரையறையா என்றால் இல்லை அவை எல்லை கிடந்து அவை இன்னும் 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 அனுபவங்களை நோக்கி நகரக்கூடிய ஒன்றாகவும் இருப்பதை இந்த வாசிப்புகளின் வாயிலாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும் ஒரு ஆழமான கதைகளை எழுதுவதற்கான எல்லா முயற்சிகளை மனிதர்கள் திரும்ப திரும்ப முயலுகிறார்கள் அவர்கள் விரும்புகிற ஒரு அற்புதமான சமூகத்தை கதைகளுக்குள்ளே படைக்கிறார்கள் ஒன்று ரெண்டு கதைகள் வாசிக்கிற பொழுது எனக்கு அப்படித்தான் தெரிவித்தது ஒரு வயது முதிர்ந்த பெண்மணியினுடைய அவர்களுடைய இருந்து வரக்கூடிய ஒருவர் அந்த பெண்மணியினுடைய இளமை காலத்து ஒரு சிநேகத்துக்குரிய ஒரு மனிதனை தேடுகிற விஷயங்கள் எல்லாம் ஒரு பண்பாட்டு ரீதியாகவும் அல்லது இயல்பாக இங்கு பெண்கள் மீது ஒடுக்கப்படக்கூடிய ஒடுக்குமுறை சமூக அமைப்புகளிலே இருந்து திமுறுகிறவங்க எல்லாம் பார்க்க ஆச்சரியமான கதைகளாக இருக்கிறது துரிசவசமாக அவைகளுடைய உள்ளடக்கம் அற்புதமாகவும் அவைடைய உருவம் அல்லது யுக்தி இவைகளெல்லாம் பலகீனமான ஒரு சூழலில் பார்க்க முடியாது சில கதைகள் இவைகளிலிருந்து திரும்ப மறுமுறை திரும்ப எழுதப்படுமானால் இன்னும் அவைகள் ஒரு அற்புதமான கதைகளாக மாறுவதற்கான சாத்தியம் அவைகளில இருக்கிறது ஒரு கதை போட்டி என்பது நான் போட்டியிலே கலந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் ஒரு போட்டி என்பது ஒரு தேர்வு என்பது ஒரு கனமான நிகழ்வு ஆனால் அதில் போட்டியில் தேர்வு பெறாதவர்கள் அல்லது போட்டியில் தேர்வு பெறாத கதைகள் எல்லாம் பலகீனமான கதைகள் என்றும் இல்லை அவைகளுக்கான பலம் புரிந்திய புள்ளிகள் கண்டுபிடிக்கிற பொழுது எல்லாவற்றையும் விட சிறந்து நின்று விடுகிற ஒரு இடமும் அந்த கதைகளுக்குள்ளே இருக்கிறது இவ்வாறாக அந்த கதைகளுடைய அகன்ற உலகத்தை பார்க்கலாம் இது கதையில் இந்த குருணாவல் போட்டியில் இன்னும் இதற்கு முன்னால் ஆரம்ப கட்டங்களிலே பல்வேறு விதமான வாசிப்பை நிகழ்த்தி இருக்கக்கூடியவர்களாலும் இவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதன் தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு நாயக பிம்பத்தை அது ஒரு சேவையாக இருக்கலாம் அல்லது ஒரு அபரிமிதமான சாதனையாக இருக்கலாம் அல்லது இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றின் மீதான ஒரு எதிர்நிலை யுத்தமாக கூட இருக்கலாம் இவ்வாறு பல விஷயங்கள் கதைகளை கட்டமைக்கிற பொழுது பொதுவாக நாம் சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்குமோ என்றும் தோன்றுகிறது ஒரு பெருநகரத்தில் ஒரு மழை வெள்ளம் அந்த மழை வெள்ளம் ஒரு எத்தனை பாகுபாடுகளை கொண்டிருக்கும் அந்த பெருநகரத்தினுடைய ஒரு பெரிய மழை வெள்ளத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கான பிரச்சனை ஒரு சாதாரணமான வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கான பிரச்சனை வீடுகள் இல்லாமல் சாலையோரங்களில் சிறிய சாக்கு பைகள் துணிகள் அவைகளை கொண்டு அந்த ஒடுக்கப்பட்ட ஓரங்களிலே வாழக்கூடிய பிரச்சனை நாம் திரும்ப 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 நம்முடைய பார்வைகள் எல்லாம் உயர்ந்த இடங்களிலே போயிருக்கிறது ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய கடினங்கள் நம்முடைய பார்வையில் இவ்வளவு மாறுபாடுகள் எல்லா துயரங்களும் பெண்களை சென்றடையும் என்று சொல்வார்கள் அதுபோலத்தான் இங்கேயும் அந்த சாலையோரங்களிலே வாழக்கூடியவர்கள் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகூடியது அந்த துயரங்களை அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் அல்லது உதவுகிறவர்கள் அவர்களை நோக்கிய பார்வை என்னவாக இருக்கிறது நம்முடைய பொதுவான பண்பு என்பது எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதை எல்லாம் விவரிக்கக்கூடிய கதைகள் வாசிக்க முடியும் நாம் திரும்ப திரும்ப நம்முடைய வரலாறுகளை பேசுவதும் நம்முடைய தொல் கதைகளை பேச விரும்புகிறோம் நம்முடைய ஆதியை பேச விரும்புகிறோம் அவற்றின் மூலமாக நாம் புதித புதிய ஸ்தாபிதங்கள் மீது நம்முடைய இருப்பு எவ்வாறு இருந்தது நம்முடைய பங்கு என்ன இது போன்ற நிறைய விஷயங்களை நாம் முன்வைக்க விரும்புகிறோம் இவைகளையும் கதைகள் செய்கிறது இன்னொரு பகுதியிலே பார்க்கிற பொழுது சில பண்பாடுகள் நமக்கு எல்லோருக்கும் தனித்தனி தனிமமான பண்பாடுகள் இருக்கிறது அந்த பண்பாடுகளுக்குள் நாம் குறுகிய நுண்பண்பாடுகளோடு எல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவைகள் கதை வாயிலாக அங்கும் இங்குமாக கலந்து வியாபிப்பதையும் நாம் உணர முடிகிறது அவற்றையும் இந்த போட்டியினுடைய எட்டு குறுநாவர்களின் அந்த உலகத்தையும் கூட நான் தனித்தனியாக பெயர்களை இப்போது இங்கு குறிப்பிட விரும்பவில்லை அவற்றையும் கூட இந்த கதைகளிலே இருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் ஒரு சிறிய ஒரு ஒரு சிறிய ஒரு குழுவினுடைய பண்பாடாக இருக்கும் அல்லது சற்று பெரிய குழுவினுடைய ஒரு பண்பாடாக இருக்கும் அவர்களுக்கு ஒரு வழிபாடு முறை இருக்கும் அந்த வழிபாடிலே அவர்கள் எவ்வளோ நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள் அதற்காக அவர்கள் நிகழ்த்துகிற அந்த வாழ்வியல் போராட்டம் தங்களுடைய வாழ்வோடு சேர்ந்து அவற்றுக்கு நிகழ்த்துகிற போராட்டம் அவற்றில் வெற்றி அடைகிற பொழுது அவர்கள் கொள்ளுகிற ஆத்ம திருப்தி அவர்கள் சார்ந்த குழுவிலே இருக்கக்கூடிய அதே மனிதர்களுடைய பரிகாசம் கேலி இவைகளெல்லாம் கடந்து எப்படி ஒரு எளிமையான ஒரு மனிதனுடைய உலகம் என்பது இன்னொரு பகுதியிலே அந்த பண்பாடுகள் சார்ந்த குழுவுக்குள் வெற்றி பெறுகிறது என்பதை எல்லாம் நாம் பார்க்க இவ்வாறாக நிறைய கதைகள் ஒரு கிட்டத்தட்ட வாசித்த எட்டு கதைகளுமே எட்டு இன்னொரு அம்சங்களை எட்டு இன்னொரு தனித்தனியான வேறு வேறு பிரதிகளை வேறு வேறு உலகங்களை பிரதிபலிக்கக்கூடியதாக ஒரு அழகான அனுபவமாக இருந்தது இதனுடைய முடிவு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சேரும் நீங்கள் நான் அந்த வாசிப்பு அனுபவத்தை தான் உங்களோடு இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் கேலக்சி தொடர்ந்து இதழ்களை பிரசுரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமீரகத்தில் இருக்கக்கூடிய கேலக்சி நிறுவனம் அருமைக்குரிய நண்பர் பாலாஜி பாஸ்கர் அவர்கள் தொடர்ச்சியாக இது போன்ற சிறுகதை குறுநாவல் போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் இந்த போட்டி மிக அற்புதமாக அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன் இந்த கதைகள் ஒரு புத்தகமாகவோ இன்னும் சில சில சின்ன சின்ன விஷயங்கள் அந்த நூல் சார்ந்து இயங்குகிறவர்களுடைய சரிசெய்யப்பட்ட செய்யப்பட்ட ஒரு அழகான புத்தகமாகவும் மலர்ந்து உங்களுடைய கைகளில் வரும் என்று நம்புகிறேன் ஒரு மிக சிறந்த போட்டியாக இருந்தது இந்த போட்டியினுடைய அனுபவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் அவர்கள் இந்த போட்டியினுடைய முடிவை உங்களுக்கு முறைப்படியாக அறிவிப்பார்கள் என்னுடைய நிறைந்த அன்பும் நன்றியும் இந்த எழுத்தாளர்களுக்கு இந்த போட்டியிலே கலந்து கொண்ட எல்லா எழுத்தாளர் பெருமக்களுக்கும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு எழுதுகிற இந்த கலைவடிவத்தை கைப்பற்றி இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நஞ்சம் நிறைந்த அன்பும் வாழ்த்தும்